வணக்கங்க. நம்ம வீட்டில் எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருந்துகிட்டே இருக்குதுங்க. இந்த வீட்டில் குடி வந்ததுலேருந்தே அப்படி தான் இருந்துகிட்டே இருந்துச்சு. நான் இந்த எலிப்பொறி வச்சுங்க நிறையா எலி, கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சி முப்பது எலி பக்கம் பிடிச்சாச்சு இந்த மூணு நாலு வருஷத்துலேங்க. இந்த ஒரு மாதமாக எலி தொல்லை இல்லாமல் இருந்துச்சு. ஆனால் இப்போ ரெண்டு மூணு நாளாக பார்த்தீங்கன்னா எலி நிறையா நடமாட்டமாக இருக்குது. வீட்டில் வச்ச பொரியும் மிச்சரு தக்காளி காய் எதை விட்டு வைக்கிறதெல்லாம் பிடிச்சதெல்லாம் கடிச்சு குதறிடுது. அதுக்காக தான் சரி மறுபடியும் வைக்கலாம்னு சொல்லி எலி பொரியில் வந்து தேங்காய் வைக்கிறேங்க. ஏற்கனவே ஒரு டைம் மேலே வச்சுங்க எலி விழுந்துருச்சு. ஆனால் அதை கவனிக்காமல் விட்டுட்டோம். அப்புறம் பார்த்தோம்னா அது ரொம்ப கய கயன்னு போயிடுச்சு, ரொம்ப அழுகி போயிடுச்சு. அதனால் மேலே வைக்கிறதுக்கே பயமாக இருந்துச்சு. இப்போ வேறு வழி கிடையாதுங்க. நம்ம ஞாபகமாக டெய்லி பார்த்துக்கணும், காலையிலையும் சாயந்தரம் பார்த்துக்கணும் எலி உழுதான்னு. இப்போ எலி தொல்லை ரொம்ப அதிகமாக இருக்குன்னு சொல்லி மேலே வைக்கிறேங்க. தேங்காய் வச்சு வச்சுக்கலாம், நம்ம தக்காளி வைக்கலாம். முதல்ல மசாலா வடை வைப்பான்னு சொல்லி சொல்லுவாங்க. இப்போல்லாம் எந்த வடை திங்குதுங்க, எல்லாம் வடை திங்கிறது இல்லை. தேங்காய் வச்சு வச்சிடலாம். ஒன்று வச்சாச்சு. அதான் ரெண்டு வச்சிடலாம்ல?
ம்.
ஆ
ஆ வச்சிடலாம்.
ரெண்டு ஒரே இடத்துல வச்சிடலாம்.
ஆ.
ரெண்டு ஒரே இடத்துல வச்சிடலாங்க. அங்கே தான் மேலே தான் நிறைய நிறைய எலி வந்துட்டு இருக்குது. அது நம்ம வீடு ஓட்டு வீடுங்க. ஆனால் மேலே வந்து பனங்கையில் சட்டத்தில் வந்துகிட்டே இருக்குது. ம் நிற்க மாட்டேங்குதே. வச்சாச்சுங்க. மேலே ஆளுங்காம ஏறி வைக்கணும். ஆ வச்சிடலாங்க. ஐயோ அம்மா கையில் கை போட்டுச்சுன்னா போச்சு. ஐயோ விழுந்துருச்சே. நல்லா வைக்காம விட்டாச்சு. இது நல்லா வச்சிடலாம் இருங்க. சரி சரி, கையில் படிச்சுன்னா அவ்வளோதான், கை கட்டாயிரும். அப்பா வச்சிடலாம் விடு, எனக்கு அப்பா ஒன்று இங்கே வைக்கிறேன், ஒன்று இங்கே வைக்கிறேன், இன்னொன்று மறுபடியும் விழுந்துருச்சு. கையில் போட்டுச்சுன்னா அவ்வளோ கை கட்டாயிரும். பார்த்து வைக்கணும். பொண்டாட்டி பிள்ளை காப்பாற்றுறதுக்கு எப்படி எப்படிலாம் கஷ்டப்படணும் பாருங்கள். ஆ சம்பாரித்து போகிறதும் இல்லாமல் மளிகை சாமான் வாங்கி போகிறதும் இல்லாமல் வீட்டில் எலி தொல்லையும் அதிகமாக இருக்குது. நம்ம காசு தான் போகுதுங்க. இன்னும் தொலையவ. அப்பா போட்டாச்சு. ஸோ அப்பா கையில் வச்சா கை கட்டாயிரும். எல்லாம் எங்கே வச்சிடறேன்.
ம்.
முருகா முருகா கீழே உழுப்புடா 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 உழுப்புடா. அப்பாடா வச்சாச்சுங்க. பாருங்கள், ரெண்டு இடத்துல வச்சாச்சுங்க. மேலே பலகை மேலே இருக்கிற பொருள் மேலே பரண் மேலே ரெண்டு இடத்துல எலி பொரியல் தேங்காய் வச்சு வச்சாச்சு. பார்த்துருப்பீங்க, வச்சாச்சுங்க. பார்க்கலாங்க. எலி எப்போ உழுவுன்னு தெரியல. உளுந்ததுக்கப்புறம் பார்க்கலாம், மேலே ஏறி பார்க்கலாங்க. உங்களுக்கு காட்டுறேன். நீங்களும் வந்து எலி தொல்லை அதிகமாக இருந்ததுன்னா அந்த பேஸ்ட்டில் வைக்காதீங்க. இந்த மருந்தெல்லாம் வைக்க வச்சிங்கன்னா சாப்பிட்டு போய் வீட்டில் எதிர் முறை வந்து செத்து போச்சா நாற்று எடுத்துக்குவோம். இதுதான் பெஸ்ட்டுங்க. உளுந்துச்சுனாக்கா டப்புன்னு அழுங்காமல் எடுத்துக்கொண்டு எலி மட்டும் தூக்கி போட்டு வச்சிடலாம். இதுதான் வந்து பாதுகாப்பானதும் கூட. பார்க்கலாம், ஒரு நாள் கழித்து பார்க்கலாம். இன்றைக்கி நைட்டு கூட விழுவலாம், நாளைக்கு கூட விழுவலாம், இல்லை விழுவாம கூட போயிடலாம். எலி உஷாராயிடலாம். பார்க்கலாங்க. பார்த்துட்டு எலி விழுவுறப்ப உங்களுக்கு காட்டுறேங்க. மணி பாருங்கள், நைட்டு மூணு பத்து ஆகுது. இங்கே வாங்க, அப்படியே இங்கே வந்து பாருங்க, வாங்க.
இங்கே வந்து பாருங்க என்ன நடந்திருக்குங்க. எலி பொறியில் எலி மாட்டிருச்சு. எடுத்து கொண்டு போய் போட்டுடலாம். கிட்டத்தட்ட ஒரு மாதமாக ஆட்டம் கட்டின எலிங்க பிடிச்சாச்சு. எலி பொறியில் பிடிச்சாச்சு. கொண்டு போய் தூக்கி போட்டுடலாம்.
மேலே பரண் மேலே வச்சு விழுவிலிங்க, அதனால் இடத்த மாற்றி வச்சேன், விழுந்துருச்சு. நன்றிங்க, அடுத்து சந்திக்கலாங்க.